அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அதோடு சேர்ந்து அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா இந்த ஒரு வருடத்திற்கு முன்னாடி நம்ம இணைய வழியில இந்த பயிற்சி வகுப்பு திரும்ப கொடுக்கலான்னு அக அமைதி தியான பயிற்சி வகுப்புல துவங்கினோம். இதில் கட்டணம் இல்லாத கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. உங்களுக்கு தெரிந்தது, பல்வேறு வகையில் நம்ம பயிற்சி வகுப்பு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த பயிற்சி வகுப்பு ஓராண்டை நாங்கள் வெற்றிகரமாக நிறைவு செய்துட்டோம். அடுத்த இலக்காக நாம் ஒவ்வொரு வகுப்பிலும் 300 பேர் வரை பயிற்சி கொடுக்கணும் என்ற இலக்கு எடுத்திருக்கோம். அது தனிப்பட்ட முறையில் சாத்தியம் கிடையாது. நம்ம என்னதான் விளம்பரம் கொடுத்தாலும் எல்லாமே செஞ்சாலும் கூட மக்கள் கற்றுக்கொள்வதற்கு அவர்கள் விருப்பத்தோடு கலந்து கொண்டால் தான் முடியும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை. ஆகையால் தான் ஒரு வேண்டுகோளாக நான் இந்த காணொலியை வெளியிடுறேன். ஒரு ஒரு வகுப்புலையும் 300 பேர் கலந்து கொள்ளலாம், கட்டணம் கிடையாது. ஏற்கனவே கலந்துக்கிட்டவங்களுக்கு தெரியும். நம்ம எதுவும் அதுக்கடுத்து உங்ககிட்ட எதுவும் விற்க போகிறதில்ல, எதுவுமே செய்ய போகிறதில்ல. அடிப்படையில் இது துவங்கினதுக்கு காரணமே இன்றைய சூழ்நிலையில் மக்கள் பல்வேறு காரணங்களால் அக அமைதி இல்லாமல் இருக்காங்க. அதிலிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு நம்மகிட்ட ஏற்கனவே முன்னோர்கள் அருமையான தியான முறைகளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை கற்றுக் கொடுத்து அவர்கள் அகமைதியும் அவர்கள் வாழ்வியலும் மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் இதனுடைய அடிப்படை நோக்கம். அதன் மூலமாக சமூக நல்மாற்றத்தை ஏற்படுத்த முடியுன்ற நம்பிக்கையில தான் இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஆகையால் இதனை பயன்படுத்தி அனைவரும் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு உங்களுடைய அகமைதியும் வாழ்வியலையும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரிடமும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம். கீழே இருக்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம், அல்லது நீங்கள் நம்மளோட வெப்சைட்லையும் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொண்டு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.